ராதே krishna. பகவான் ஸ்ரீ krishna தேனுகாசுரனுக்கு எப்படி அருளினார்னு சுகமகரிஷி சொல்ல கேட்டோம். மேலும் நஞ்சு கலந்திருந்த யமுனையோட நீரை பருகி உயிரிழந்த பசுக்களும் கோபர்களும் ஸ்ரீ கோவிந்தனோட அருட்பார்வையால பிழைச்சி எழுந்ததையும் சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், எங்கேயும் விரிஞ்சு பரவியிருக்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் யமுனை நதி கருணாகத்தால தீண்டப்பட்டிருக்கிறதை பார்த்து அதை தூய்மையாக்க விரும்பி அந்த பாம்பை அங்க இருந்து வெளியேற்றினார். மகரிஷி, ரொம்பவும் ஆழத்துல இருந்த அந்த பாம்பை பகவான் எப்படி அடக்கினார்? அந்த காளியன் பல யுகங்களா அங்க ஏன் தங்கி இருந்தான்? எல்லாமா இருந்து எங்கேயும் நிறைஞ்சு தன்னோட விருப்பப்படி திருவிளையாடல் புரிகிற பகவான் கோபாலனாகி புரிஞ்ச அருஞ்செயல்ங்கிற அமுதத்தை பருகிறவங்க யார்தான் போதும்னு திருப்தி அடைவாங்க? பரீட்சித், யமுனையில காளியனுக்குன்னு ஒரு தனி மடு. அவனோட நஞ்சோட நெருப்பால அதோட நீர் கொதிச்சிருந்தது. அதனால அந்த வழியா பறக்கிற பறவைகள்லாம் சுருண்டு கீழே விழுந்தது. அப்படி விஷம் கலந்த நீரில் பட்ட காற்று அலைகளோட திவலைகளை ஏந்தி வர அந்த திவலைகள் பட்டு கரைகள்ல இருக்கிற உயிரினங்களும் தாவர ஜங்கமங்களும் உயிரிழந்தன. தீயவர்களை அடக்கிறதுக்குன்னே அவதரிச்ச ஸ்ரீ கிருஷ்ணன் கொடும் நஞ்சோட வலிமையையும் அதனால கெட்டுப்போன ஆற்று நீரையும் பார்த்து ஆடையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு பக்கத்துல இருந்த ஓங்கி உயர்ந்த ஒரு கடம்ப மரத்தின் மேல ஏறி தோள்களை தட்டிக்கிட்டு அந்த விஷ நீர்ல குதிச்சார். பாம்போட விஷத்தால கொந்தளிக்கிற அலைகள் கொண்ட அந்த நாக மடு ஸ்ரீ கிருஷ்ணன் குதிச்ச வேகத்துல மேலும் கொந்தளிச்சு விஷத்தால கலங்கின பயங்கரமான அலைகளோட நூத்தி எண்பது மீட்டர் தூரம் நாலா பக்கங்களையும் பரவிச்சு. ஸ்ரீ கிருஷ்ணனோட வலிமையோ எல்லையற்றது. அப்படி இருக்கிறப்ப இது ஒன்றும் வியக்கத்தக்கதில்லை. அந்த மடுவுல தாவி பாய்ஞ்ச ஸ்ரீ கிருஷ்ணன் மத யானை மாதிரி கைகளை வீசி விளையாட நீர்ல பெருத்த சப்தம் கிளம்பிச்சு. இதை கேட்டு வெளியே வந்த காளியன் தன்னோட இருப்பிடத்தை அடுத்தவங்க கெடுக்கிறதை பார்த்து பொறுக்காம ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட நெருங்கினான். கண்கொள்ளா காட்சி அழகன், மேகவண்ணன், மார்பில ஸ்ரீவத்சம், அரையில மஞ்சள் பட்டாடை, இனிமையான புன் சிரிப்போட அழகான திருமுகம், தாமரையோட நடுப்பகுதி மாதிரி சிவந்த சரணங்கள், இப்படி இருக்கிற ஸ்ரீ கிருஷ்ணர் பயமில்லாம விளையாடுறதை பார்த்து சினமடைஞ்சு அவரை கடிச்சு இறுக்கமா சுற்றிக்கிட்டான்.
பாம்பால சுற்றப்பட்டு அசைவில்லாம இருக்கிற கண்ணனை பார்த்த தோழர்களும் தங்களோட சகலத்தையும் கிருஷ்ணன்கிட்டயே ஒப்படைச்சிருந்த கோப்பர்களும் ரொம்பவும் துக்கமடைஞ்சாங்க. மன வருத்தமும் கிருஷ்ணன் இல்லாம இனி என்ன செய்வோம், எப்படி வாழ்வோங்கிற பயமும் அறிவை மயக்க உணர்விழந்து தரையில விழுந்தாங்க. பசுக்களும் காளைகளும் கன்றுகளும் பயந்து போய் துயரத்தோட கண்ணீர் வடிச்சு கதறி கண்ணனையே பார்த்துக்கிட்டு அசைவில்லாம நின்றுட்டு இருந்தது. அப்ப வானத்துல கொள்ளிக்கட்டை விழறது, பூமியில பூகம்பம் உண்டாகிறது, சரீரத்துல இடது பக்கம் துடிக்கிறது மாதிரியான மிகவும் பயங்கரமான உற்பாதங்கள் கோகுலத்தை சுற்றி நாலா பக்கமும் தோன்றுச்சு. அது விரைவிலேயே ஏதோ ஒரு விபத்து நேரப்போறதை உணர்த்துற மாதிரி இருந்தது. இந்த சமயத்துல பலராமன் இல்லாம கிருஷ்ணன் மட்டும் மாடு மேய்க்க போயிருக்கிறதை உணர்ந்த நந்தர் முதலான கோப்பர்கள் பயந்து நடுங்கினாங்க. கிருஷ்ணனுக்கு அழிவு வந்துடுமோன்னு பயந்த அவரோட உண்மை நிலையை அறியாத அவங்க அவர் மேல உயிரையே வச்சிருந்ததாலையும் அவரை பத்தியே சிந்திக்கிறதுனாலையும் என்ன செய்யறதுன்னு தெரியாம துக்கமும் பயமும் திகைப்பும் கொண்டு கலங்கினாங்க. கிருஷ்ணரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தோட சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேரும், என் பெண்களும் கூட கன்றை பார்க்கறதுக்காக தாவி ஓடுற தாய்ப்பசு மாதிரி ஏக்கத்தோட கோகுலத்துல இருந்து கிளம்பினாங்க. தன்னோட தம்பியோட பேராற்றலை அறிஞ்சவரான பலராமர் இப்படி கலங்கி நிற்கிற அவங்களை பார்த்து சற்றே சிரிச்சுக்கிட்டாரே தவிர ஒன்றும் சொல்லலை. பகவானோட அடையாளம் கொண்ட காலடி பதிவுகளை கொண்டு வழி அறிஞ்சுக்கிட்டு போன அவங்க யமுனைக்கரைக்கு வந்தாங்க. பசுக்கள் மற்றும் இடைச்சிறுவர்களோட காலடிகளுக்கு இடையில கண்ணனோட திருவடிப்பதிவுகளை உற்று பார்த்துக்கிட்டே வேகமா போனாங்க. மடுவுக்கு நடுவுல சரீரத்துல பாம்பு சுற்றிக்கிட்டு செயலிழந்து நிக்கிற கிருஷ்ணனையும், மடுவோட கரையில அறிவிழந்து நிக்கிற கோப்பர்களையும், கதறிக்கிட்டு சுற்றி நிக்கிற பசுமாடுகளையும் தொலைவில் இருந்தே பார்த்த அவங்க துயரடைஞ்சு மயங்கி விழுந்தாங்க. அனந்தனான பகவான் கிட்ட பேரன்பு கொண்ட கோபியைகள் அவரோட அன்பையும் புன் சிரிப்பையும் கடைக்கண் பார்வையையும் இனிமையான பேச்சையும் நினைச்சு நினைச்சு அவர் இப்படி பாம்பினால சுற்றப்பட்டிருக்கிறதை பார்த்து கடும் துயரடைஞ்சு தங்களோட அன்பனான கிருஷ்ணன் இல்லாத இந்த உலகத்தையே சூன்யமா உணர்ந்தாங்க. குழந்தையான கிருஷ்ணனை நினைச்சு தன்னையும் மறந்து தன்னோட புதல்வனை தொடர்ந்து மடுவுக்குள்ள இறங்குறதுக்கு போன யசோதையை தடுத்து நிறுத்தின அவளை மாதிரியே வேதனைக்கு உள்ளன கோபியைகள் கண்ணீர் மல்க கோகுலத்துல கண்ணன் பண்ணின திருவிளையாடல்களை திரும்ப திரும்ப சொல்லி மனசை தேற்றிக்கிட்டு கிருஷ்ணனோட முகத்திலேயே கண்களை இருத்தி உயிரற்றவங்க மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க.
கிருஷ்ணன் கிட்ட உயிரையே வச்சிருந்த நந்தர் முதலானவங்க அந்த மடுவுக்குள்ள இறங்க முற்பட்டாங்க. பலராமன் ஸ்ரீ கிருஷ்ணனோட பேராற்றலை அறிஞ்சவன்கிறதுனால அவங்களை தடுத்து நிறுத்தினார். இப்படி தன்னோட கோகுலத்தைச் சேர்ந்தவங்க அத்தனை பேருமே தன்னையே நாதனா ஏற்றிருக்கிறதுனாலையும் தனக்காக பெண்களும் சிறுவர்களும் துயரப்படுறதையும் பார்த்த பகவான் ஒரு நொடியில பாம்போட பிடியிலிருந்து மீண்டு எழுந்து நின்னார். ஸ்ரீ கிருஷ்ணனோட உடல் பருக்க பருக்க தன்னோட உடல் கடும் வேதனை அடைஞ்சதுனால இறுக்கத்தை தளர்த்தின காளியன் கோபமடைஞ்சான். தன்னோட படங்களை உயர நிமிர்த்தி பெருமூச்சு விட்டு மூச்சு வழிய விஷம் கக்க வாய் வழியா தீப்பிழம்பை கக்கிக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணனையே உற்று பார்த்துக்கிட்டு நின்னான். ரெண்டா பிளந்த தன்னோட நாக்கால கடைவாய்களை நக்கிக்கிட்டு ரொம்பவும் கொடுமையான நஞ்சை பார்வையால கக்கிக்கிட்டு நிற்கிற காளியனை ஸ்ரீ கிருஷ்ணன் கருடன் மாதிரி சுத்தி சுத்தி வந்து விளையாடினார். அவனும் ஸ்ரீ கிருஷ்ணனை கடிக்கிறதுக்காக சுத்தி சுத்தி வந்தான். இப்படி சுத்தி சுத்தி வந்து காளியன் தன்னோட வலிமையை இழக்க அவனோட நிமிர்ந்த படங்களை வளைச்சு அவனோட பெருத்த தலைகள் மேல ஏறி நின்று அத்தனை கலைகளுக்கும் ஆதிகுருவான கண்ணன் நர்த்தனம் பண்ணலானார். அவரோட செந்தாமரை திருவடிகள் அவனோட தலைகள்ல இருக்கிற நாகரத்னத்தோட ஒளியால மேலும் சிவந்து போச்சு. இப்படி பகவான் ஆடத் தொடங்கினதும் அவரோட அடியார்களான கந்தர்வர்கள், சித்தர்கள், தேவர்கள், சாரணர்கள், அப்சரஸ்கள்லாம் மிருதங்கம், மத்தளம் முதலான வாத்தியங்களை இசைச்சு பாடிக்கிட்டு பூமாரி பெய்து துதிச்சு கைகளில் காணிக்கைகளை ஏந்திக்கிட்டு அவர் பக்கத்துல வந்தாங்க. அவனோட நூறு தலைகள்ல பணிஞ்சு வணங்காத தலைகளுக்கு கடும் தண்டனை கொடுக்கிற மாதிரி தன்னோட திருவடியால தொகச்சி எடுத்தார் பகவான். காளியன் ஆயுள் குன்றி போய் தலை சுற்றி வாயில இருந்தும் மூக்குல இருந்தும் கடும் விஷத்தோட ரத்தத்தை கக்கி உணர்விழந்தான். கொஞ்சம் நினைவு வந்ததும் காளியன் கண்கள்ல விஷத்தை கக்கிக்கிட்டு கோப பெருமூச்சு விட்டுக்கிட்டு தலையை நிமிர்த்துறதுக்கு முயற்சி பண்ணினதும் கண்ணன் அது மேல ஏறி குதிச்சு ஆடி அதை குனிய வச்சு அடக்கினார். அந்த புராண புருஷனோட திருவடிகள்ல காளியன் கக்கின இரத்த துளிகள் வழிபாட்டுல தூவப்பட்ட பூக்கள் மாதிரி விளங்கிச்சு. பரீட்சித், விசித்திரமான இவரோட தாண்டவத்தினால படங்கள் கிழிஞ்சு உடல் முறிஞ்சு வாய்கள்ல இருந்து ரத்தம் கக்கின காளியன் தன் மேல நர்த்தனம் பண்றவர் சராச்சர உலகத்தோட குருவான பரம புருஷனான ஸ்ரீமன் நாராயணனேங்கிறதை உணர்ந்து மனசால அவரை சரணடைஞ்சான். ஸ்ரீ கிருஷ்ணனோட திருவயிற்றுல இருக்கிற லோகங்களோட பெரும் சுமையை தாங்க முடியாம வாடிப்போய் அவரோட திருவடி மிதிக்க குடை மாதிரியான படங்கள் புண்ணாகி நிற்கிற கணவரை பார்த்த காளியனோட மனைவிகள் நொந்து போனவங்களா ஸ்ரீ கிருஷ்ணனை சேவிச்சாங்க.
மனசொடிஞ்சு போன அவங்க அத்தனை உயிர்களுக்கும் நாதனான ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு முன்னாடி தங்களோட குழந்தைகளை கிடத்தி பூமியில விழுந்து வணங்கினாங்க. குற்றம் புரிஞ்ச கணவனோட விடுதலையை நாடி கற்பு மிக்க அவங்க கைகூப்பி சரணம் கொடுக்கிற கண்ணனையே சரணடைஞ்சாங்க. பிரபு, தங்களோட திருவதாரம் தீயவர்களை அடக்கிறதுக்காகவே. பிழை பண்ணின இவருக்கு இந்த தண்டனை ஏற்றதுதான். தாங்களோ பகைவர்கள்கிட்டையும் தாம் பெற்ற பிழைகள்கிட்டையும் சமநோக்கு உள்ளவர். நீங்க தண்டனை கொடுக்கிறது தர்மம் முதலான புருஷார்த்தங்களை அடையிறதுக்கு தடையா இருக்கிற பாவங்களை அழிக்கிறதுக்காகவே. உங்களோட தண்டனை தீயவர்களோட பாவத்தை நீக்கும். அதனால எங்களுக்கு நீங்க அருள்தான் புரிஞ்சிருக்கீங்க. இந்த ஜீவனோட பாம்பு பிறவி பாவத்தினால தானே நேர்ந்தது. பாவங்களை நீக்கிறதுனால உங்களோட கோபமும் அருள்னே நல்லவங்க நினைப்பாங்க. இவர் முற்பிறவியில தன்மானம் விட்டு பிறரை போற்றுதல் மாதிரியான உயர்ந்த தவம்தான் பண்ணியிருப்பாரோ? இல்லை அத்தனை பேர்கிட்டையும் பரிவோட தர்ம வழியிலத்தான் நடந்துக்கிட்டு இருப்பாரோ? ஏன்னா இவர் பண்ணின தவம் தர்மம் இவற்றினால எல்லோரையும் வாழ வைக்கிற நீங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கீங்க இல்லையா? தேவனே, எந்த நல்வினை பயனோ இது எங்களுக்கு தெரியல. ஏன்னா உங்களோட திருவடி துகள்களை தொடர தகுதி இவருக்கு கிடைச்சிருக்கே. இதை பெற விரும்பித்தானே அன்றைக்கே அன்னை ஸ்ரீ லக்ஷ்மி தேவி பற்றில்லாம விரதமிருந்து பெரும் தவம் இயற்றினாங்க. தங்களோட இந்த திருவடி கமலங்களோட மகரந்த துகள்களை பெற்றவங்க ஸ்வர்க்கமோ அத்தனை லோகத்துக்கும் அரசனாகிற நிலையோ பிரம்மலோகமோ பாதாள ஆட்சியோ அனிமா முதலான யோக சித்திகளோ ஏன் மறுபிறவியற்ற வீடு பேரோ எதையுமே விரும்புறதில்லையே. இறைவா, சம்சார சக்கரத்தில் சுழற ஜீவன் எந்த மேன்மையை விரும்புதோ அந்த மேன்மையை மகாலட்சுமி முதலானவங்களுக்கு கூட கிடைக்கிறதுக்கு அரியது எதுவோ அந்த பேற்றை தமோகுண பிறப்பான கோபத்துக்கு ஆட்பட்ட இந்த சர்ப அரசர் பெற்றுட்டாரே. எண்ண எண்ண குறையாத செல்வங்களை உடைய திருமாலே, எல்லாரோட மனசுலையும் இருக்கிறவரே, உங்களுக்கு நமஸ்காரம். தோன்றிய பொருட்கள் அத்தனையும் ஆவும், அத்தனைக்கும் இருப்பிடமாவும், இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பரமாத்மாவும் ஆன தங்களுக்கு நமஸ்காரம். பேரறிவுக்கு கொள்கலனா விளங்குறவர் நீங்க. உணர்வுகளுக்கெல்லாம் கொள்கலனா விளங்குறவர் நீங்க. எல்லையற்ற சக்தி நீங்க. எங்கேயும் நிறைஞ்சவர் நீங்க. எந்த குணமும் அற்றவர் நீங்க. பிறப்பு இறப்பு அற்றவர் நீங்க. எந்த விதமான மாறுபாடும் அற்றவர் நீங்க. இயற்கைக்கு உட்படாதவர் நீங்க. தங்களுக்கு நமஸ்காரம்.
மாயையை செயலாற்ற வச்ச காலம் நீங்க. அந்த காலத்தை தோற்றுவிச்சவர் நீங்க. காலத்தை யுகம், ஆண்டு, மாதம்னு பகுத்தவர் நீங்க. அந்த ஒவ்வொரு பகுதியிலையும் நடக்கிறதை கண்காணிக்கிற சாட்சி நீங்க. உலகத்தை தோற்றுவிச்சவர் நீங்க, உலகமா இருக்கிறவர் நீங்க, உலகத்தோட அத்தனை பொருட்களுமா இருக்கிறவரும் நீங்களே, அந்த உலகத்தை கண்காணிக்கிறவரும் நீங்களே. அவ்வாறான தங்களுக்கு வணக்கம். நிலம், நீர், தீ, வான், வெளி முதலான பஞ்சபூதங்கள், சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம்ங்கிற பஞ்சதன் மாத்திரைகள், கை, கால், வாய், கழிவை வெளியேற்றும் ரெண்டு துவாரங்கள்ங்கிற அஞ்சு கர்மேந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவிங்கிற அஞ்சு ஞானேந்திரியங்கள், பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகலன், தேவதத்தன், தனஞ்சயன்கிற பத்து பிராணன்கள், மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் இவை அத்தனையுமா விளங்குறவர் நீங்க. முக்குணங்களின் காரணமா ஏற்படுற தேக அபிமானத்தால தன்னோட அம்சமான ஜீவாத்மாவோட அறிவை மறைக்கிறவர் நீங்க. அப்படிப்பட்டவரான தங்களுக்கு வணக்கம். தாங்களோ இடம், காலம், பொருள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். உணர முடியாத மாதிரி நுட்பமாயிருக்கிறவர். காரியம், காரணம் இதெல்லாம் இல்லாதவர். அத்தனையும் அறிஞ்சவர். கடவுள் உண்டா இல்லையா? அவர் அத்தனையும் அறிஞ்சவரா இல்லை அறிவுல குறைஞ்சவரா? இப்படி பலதரப்பட்ட கொள்கை உடையவங்களால விளக்கப்படுறவர் நீங்களே. சொல்லும் நீங்களே, பொருளும் நீங்களே, கருத்தை உணர்த்துறதும் நீங்களே. அப்படிப்பட்டவரான தங்களுக்கு வணக்கம். பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம் இவற்றுக்கெல்லாம் மூல காரணமாயிருக்கிறது நீங்களே. அத்தனை சாஸ்திரங்களையும் தோற்றுவிச்சவர் நீங்க. செய்யத்தக்கதை உணர்த்துறது, செய்யத்தகாததை தடுக்கிறதுங்கிற கட்டளையா விளங்குறவர் நீங்க. தனக்குன்னு எதையும் கொள்ளாம பற்றில்லாம ஒதுங்கி நிற்கிறவர் நீங்க. பிரவிற்த்தி மார்க்கம், நிவிற்த்தி மார்க்கம் இது ரெண்டுக்குமே ஆதாரமான வேதமே நீங்க தான். வேதங்களே தன்னோட மூச்சா உடைய உங்களுக்கு நமஸ்காரம். சங்கர்ஷனான பலராமனாவும் வாசுதேவனாவும் பிரத்யும்னனாவும் அனிருத்தனாவும் விளங்குற நீங்க பக்தர்களை காக்கிறதுக்காக இடையனா ஸ்ரீ கிருஷ்ணனா திருவதாரம் பண்ணிருக்கீங்க. தங்களை வணங்குறோம் பிரபு.
மனசு, புத்தி, அகங்காரம், சித்தம் இவைகளை தூண்டி உலகியல்ல ஈடுபடுத்துறவர் நீங்க. உள்ளத்துல சத்வ ரஜோ தமோ குணத்தை தோற்றுவிச்சு அந்த குணங்களோட செயல்பாடான அகங்காரத்தால தன்னை மறைச்சுக்கிறவர் நீங்க. இருந்தாலும் இந்த முக்குணங்களோட செயல்பாட்டின் வழியிலேயே தங்களை ஆத்மாவா ஊகிக்கத்தக்கவர் நீங்க. அந்த குணங்களோட செயல்முறையை கண்காணிக்கிறவர் நீங்க. தனக்குத்தானே விளங்குறவர் நீங்க. அவ்வாறான தங்களை வணங்குறோம். இந்த உலகமானது எந்த பிரகிருத்திலிருந்து உண்டாச்சோ அந்த பிரகிருதியா இருக்கிறது நீங்களே. உலகமா பரிணாமம் அடைஞ்சு வெளிப்படுறதும் நீங்களே. அத்தனை உயிரினங்களோட உள்ளத்திலையும் இருந்து அவற்றை செயல்பட தூண்டுறதும் நீங்களே. ஆனா நீங்களோ முனிவர் மாதிரி அத்தனை செயல்களையும் அடக்கினவர். எண்ணங்களற்ற செயல்களற்ற மௌனத்தை இயல்பாக கொண்டவர். அவ்வாறான தங்களுக்கு வணக்கம். பிரம்மதேவர்ல இருந்து ஜீவனான எங்க வரைக்கும் இருக்கிற அத்தனை பேரோட அத்தனை கர்ம கதிகளையும் உணர்ந்தவர் நீங்க. அத்தனைக்கும் சாட்சி நீங்க. உலகமா மாறாத மேலான உண்மை பொருள் நீங்க. உலகமா காட்சி தர்ற உண்மை பொருளும் நீங்களே. இந்த ரெண்டு நிலைகளையும் சாட்சியா கண்காணிக்கிறதும் நீங்களே. இந்த ரெண்டு நிலைகளோட காரணப்பொருளும் நீங்களே. அப்படிப்பட்ட தங்களுக்கு வணக்கம். எங்கேயும் நீக்கமர நிரம்பி ஒரு செயலும் அற்று விளங்குற நீங்க காலங்கிற தங்களோட சக்தியையும் தங்களோட சக்தியான மாயையோட குணங்களையும் கொண்டு உலகத்தை படைக்கிறீங்க, காக்குறீங்க, ஒடுக்குறீங்க. அந்தந்த ஜீவர்களோட உள்ளத்துல இருக்கிற வாசனைகளை இயல்புகளா வெளிப்படுத்தி அவங்களை செயல்பட தூண்டுறீங்க. தங்களோட திருவிளையாடல்கள் என்றைக்குமே வீணாகிறதில்ல. சத்வகுணத்தால சாந்தர்களா, ரஜோ குணத்தால கொடுமையாளர்களா, தமோ குணத்தால மூடர்களா காணப்படுற எல்லாருமே தங்களோட திருவிளையாட்டுக்கு ஆட்பட்ட பொம்மைகளே. இந்த திரு அவதாரமும் சாதுக்களை காக்கிறதுக்காகவும் தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும் தான். அதனால இந்த அவதாரத்துல சத்வகுணம் மிக்க நல்லவங்க தான் தங்களுக்கு ரொம்பவும் அன்பானவங்க. இறைவா, மகன் செஞ்ச ஒரு தவறை தகப்பன் மன்னிப்பார் இல்லையா? தாங்களோ அமைதியே வடிவானவர். எங்களோட கணவரோ ஒன்றும் அறியாத அறிவிலி. தங்களோட பெருமைகளை இவர் அறிய மாட்டார். அதனால இவரோட தவறை பொறுத்தருளணும். எம் பெருமானே, Kaliyan தன்னோட உயிரை இழந்துட்டுருக்கார். அருள் புரியணும்.
இரக்கத்துக்குரிய எங்களுக்கு பதி இல்லையா உயிர்? அதனால எங்களோட பதியை எங்களுக்கு கொடுத்தருளணும். நாங்க தங்களோட ஏவலுக்கு அடிபணியறவங்க, தங்களோட அடியவங்க. நாங்க என்ன செய்யணும்? கட்டளையிடுங்க. தங்களோட கட்டளையை, சேவையை முழு மனசோட செய்யறவன் எந்தவித துன்பத்தையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. அவனுக்கு துன்பமே இல்லை. இப்படி நாகபத்தினிகளால் துதிக்கப்பட்ட பகவான் தன்னோட திருவடிகள் மிதிச்சதால தலை ஒடிஞ்சு போய் மயங்கி நிற்கிற காளியனை விடுவிச்சார். மெல்ல தன்னோட உயிரையும் உணர்வையும் திரும்ப பெற்ற காளியன் ரொம்பவும் கஷ்டப்பட்டு பெருமூச்செறிந்து மனசு நொந்து போய் கைகூப்பி ஸ்ரீகிருஷ்ணன் கிட்ட சொன்னான், நாங்க பிறவிலேயே தமோகுணம் மிக்கவங்க, அதனால கோபவெறி கொண்டவங்க, அதனால மற்றவங்களுக்கு தீங்கிழைக்கிறவங்க. உலகத்தாரால இயல்பை எளிதாக விட்டுட முடியாது இல்லையா? அதனால தானே நான் எனதுங்கிற கெட்ட அபிமானமும் தவறான செயலும் நேரிடுது. உலகத்தை படைச்சவரே, முக்குணங்களுக்கு ஆட்பட்டதா இந்த உலகம் உங்களாலேயே படைக்கப்பட்டிருக்கு. அதனால இது பல்வேறுபட்ட இயல்புகளும் மாற்றலும் வலிமையும் கொண்டு பல்வேறுபட்ட இனங்களில் தோன்றி அவற்றுக்கு ஏற்ற மாதிரி உடலும் உள்ளமும் கொண்டதாயிருக்கு. பகவானே, அதிலும் சர்ப்பங்களான நாங்க பிறவியிலேயே பெரும் கோபம் கொண்டவங்க. உங்க மாயையால உண்மையை உணராத நாங்க அகற்ற முடியாத அந்த மாயையை எப்படி நீக்குவோம்? இதுக்கு காரணம் உலகத்தோட ஈசனான எல்லாம் அறிஞ்ச நீங்களே. அதனால அருள் புரியறதோ தண்டிக்கிறதோ எதை உச்சிதம்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. நல்லோர்களை காக்கிறதுக்காகவே மனிதனா திருவதாரம் பண்ணின பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் காளியன் சொன்னதை கேட்டு பதில் சொன்னார். சர்ப்பமே, நீ இங்க வசிக்க கூடாது. விரைவில் உன்னோட இனத்தார் மற்றும் மனைவி மக்களோட கடலுக்கு போய் சேர். மாடுகளும் மனிதர்களும் இந்த ஆற்றோட நீரை பயன்படுத்திக்கட்டும். நான் உனக்கு இட்ட கட்டளைகளை வாயாரச் சொல்லி மனசால நினைக்கிறவனுக்கு இனி பாம்புகளால பயம் இருக்காது. நான் விளையாடின இந்த மடுவுல என்னை நினைச்சு நீராடி உபவாசம் இருந்து தேவர், ரிஷி, பித்ருக்கள் முதலானவங்களுக்கு நீரால தர்ப்பணம் செய்யறவங்க செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்க பெறுவாங்க. நீ கருடனை பார்த்து பயந்துதானே ரமணகத்தீவை விட்டு இந்த மடுவை வந்தடைஞ்ச. இனி என் திருவடிகளோட சின்னம் பதிக்கப்பட்ட உன்னை கருடன் கொத்தி சாப்பிட மாட்டான்.
அற்புத செயல் புரிகிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட அருள் பெற்று காளியனும் அவனோட மனைவியும் மிக்க மகிழ்ச்சியும் ஆதரவும் அன்பும் கொண்டு அவரை வழிபட்டாங்க. உயர்ந்த ஆடைகள், பூமாலைகள், ரத்தினங்கள், விலை மதிக்க ஒண்ணாத ஆபரணங்கள், மனம் கமழும் சந்தன பூச்சுக்கள் மற்றும் பெரிய அல்லி மாலை இவற்றை காணிக்கையாக்கி கருட கொடியோனான ஜெகநாதன் ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபட்டு வலம் வந்து வணங்கி அவரை மகிழ்விச்சான். அவரோட அனுமதி பெற்று தன்னோட மனைவி, மக்கள் மற்றும் சுற்றம் சூழ காளியன் கடலை ஒட்டின ரமணகத்தீவுக்கே திரும்ப போனான். லீலைக்காக மாறுவேடம் போனுக்கிட்ட பகவானோட திருவருளால அந்த யமுனை நதியும் விஷம் நீங்கி அமுதமான நீர் கொண்டதா ஆச்சு. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில பதினாறாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.